Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான அசோகா ஹல்வா செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஹல்வா செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு ஒரு கப் பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணும்போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். பருப்பு கருகாமல் நல்லா செவக்க ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு குக்கருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது முழுகிற அளவுக்கு தண்ணியை சேர்த்து மூடியை போட்டு மூடி 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு 2 டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நெய் நல்லா சூடானதும் 10 முந்திரியை சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். முந்திரி நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே நெய்யில் அரை கப் கோதுமை மாவு சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இது ரொம்பவும் ட்ரையாக இருக்கிறதுனால இன்னும் 2 டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கோதுமையுடைய பச்சை வாசனை போகிறதும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதும் நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பை நல்லா மசிச்சு சேர்த்துக்கலாம். கோதுமாவும் பாசிப்பருப்பும் நல்லா மிக்ஸ் ஆனதும் கிண்ணத்தில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நம்ம பருப்பில் சேர்த்துக்கலாம். அடுத்து 1.5 கப் சர்க்கரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சர்க்கரை சேர்த்த உடனே ஹல்வா நல்லா மெல்ட் ஆகி வருங்க. பயப்பட தேவையில்ல, இது கெட்டிப்பட்டு வந்துடும். சர்க்கரை கரைஞ்சி இந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இன்னும் 2 டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஹல்வாக்கு எந்த அளவுக்கு நெய் சேர்க்குறோமோ அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக வருங்க. ஹல்வா நல்லா உருண்டு திரண்டு வந்தாச்சு. இந்த சமயத்தில் அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
கடைசியாக இன்னும் 2 டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பேனில் கொஞ்சம் ஒட்டாமல் வந்துருக்குது பாருங்கள். அடுத்து நம்ம ஃப்ரை பண்ண வச்ச முந்திரியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம ஹல்வா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான அசோகா ஹல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரு கப் பாசி பருப்பை வச்சு இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு பாருங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த டேஸ்ட் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.